Hi friends, welcome to Chutti Karans Vlog. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மிஷினோட நெக்ஸ்ட் ரிவ்யூ தான். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, என்னோட வீடியோ பார்த்து நிறைய பேர் இந்த மிஷினை வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அது பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்குமே ரொம்ப thanks. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய கொரிஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்துட்டு அதில் ஒரு சில கொரிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் கொரிஸ் எல்லாம் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் நிறைய இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது, இன்னுமே உங்களுக்கு ஸ்டில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இது நிஜமாலே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் ஆன் ஆஃப் ஆகுது. இது சிஸ்ஸருங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பார்க்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, இது எப்படி சார்ஜ் போடுறதுன்னு கேட்குறாங்க. இது வந்து சார்ஜ் போடுற மிஷினே கிடையாது, சார்ஜபிள் மிஷின் கிடையாது. இது வந்து ரெண்டு மோடு இருக்குது. ஒரு மோடு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது, பவரில் அடாப்டர் வச்சு யூஸ் பண்ணுறது. இன்னொரு மோடு பார்த்தீங்கன்னா பேட்ரி. இந்த பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 பேட்ரிஸ் போடுற மாதிரி இருக்கும். 1 2 3 4 இந்த பேட்ரி சப்போர்ட்டில் ஒர்க் ஆகும். இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம எங்கேயாவது வெளியே ட்ராவலில் போகும்போது யூஸ் பண்ணணும், எங்கேயா ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இது கேரி பண்ணிட்டு போய்க்கலாம். ஹேண்ட்பேக்லேயோ இல்லை நார்மல் பேக்ஸில் வச்சு கேரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மோடு கொடுத்துருக்காங்க. நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால பேட்ரிஸ் அவ்வளோவா இதை போடுறது கிடையாது. ஸோ இது வந்து சார்ஜபிள் மிஷின் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ஒருவேளை சப்போஸ் நீங்கள் சார்ஜபிள் மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான ரிவ்யூ நான் சீக்கிரமே பார்த்துட்டு போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, எப்படி வந்து பாபினில் த்ரெட்டு சேஞ்ச் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அது இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னோட பாபினில் செகண்ட் பாபினில் த்ரெட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பாபினில் எப்படி த்ரெட்டை வைண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாபின் எடுத்துக்கோங்க. இல்லை எக்ஸ்ட்ரா பாபின்ஸ் இருந்தாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதை வந்து முதல்ல இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த வீல், ஹேண்ட் வீல் இருக்கு இல்லைங்களா, ஹேண்ட் வீலோட இந்த பின் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டா நின்றுடு சுற்றுது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான த்ரெட் கலர், இப்போ ஆல்ரெடி நான் க்ரீன் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு க்ரீன் த்ரெட்டு நான் எடுத்திருக்கேன் இதில். அதை வந்து இந்த ஹோல்டரில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதை போட்டாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் இந்த பாபினோட கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் சுற்றி விட்டாலும் சரி, இல்லை ஏதாவது கம் பட்டாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னா சுற்றி கூட விட்டுக்கலாம். சும்மா லைட்டாக போட்டிங்கன்னா போதும். இப்போ நான் மிஷின் ஆன் பண்ணேன் அப்படின்னா அது வந்து இந்த பாபினும் இதுவும் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். ரொட்டேட் ஆகும்போது இதில் இருக்கிற த்ரெட்டெல்லாம் இங்கே போய் வைண்ட் ஆகிக்கும். சரிங்களா, பாருங்கள் இப்போ நீங்கள். ஸோ இது வந்து பாபினை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது தான். வந்து இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சுவிட்ச் எல்லாம் ஆன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. இப்போ கீழே ஃபுட் பெடல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஃபுட் பெடலை நம்ம வந்து பெடல் பண்ண ஆரம்பிக்கணும். லைட்டாக பெடல் பண்ணிங்கன்னா போதும், மிஷின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நான் பெடல் பண்ணனே சவுண்ட் ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். ஆகுதுங்களா? பெடல் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகிடும்.
இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இதில் எல்லா ஆப்ஷனுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீடில் சேஞ்ச் பண்ணுறதுல இருந்து பாபின் ஃபில் பண்ணுற வரைக்கும் எல்லாமே இருக்குது. எல்லாமே இந்த ஒன் மிஷின்லேயே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம இது உள்ளே போட்டு நம்ம கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து இது மிஷின் ஒர்க் ஆகும்போது த்ரெட்டு கையை கிழிச்சிருமோன்னு பயம் இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு பென்சில் மாதிரி கையில் வச்சிட்டிங்கன்னா, அந்த பென்சில் இப்படி ஸ்டிக் மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க கையில் வந்து எந்த ஒரு கீறலோ இல்லை எதுவுமே வராது. இப்போ வச்சிட்டிங்கன்னா கூட அது அழகாக போட்டுகிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? அவ்வளோதான். ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாபின் வந்து ரீஃபில் ஆயிடுச்சு. எவ்வளோ வேணுமோ என்ன கலர்ஸ் வேணுமோ நம்ம வந்து அழகாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாபின் கம்பார்ட்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உள்ளே போட்டு அது உள்ளே வச்சிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இந்த நீங்கள் கடைசி ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இந்த ஒரு சின்ன லைன் போகுது பார்த்தீங்களா, அந்த லைனுக்கு உள்ளே விட்டுட்டுருங்க. அது அப்படியே செட்டில் ஆகிக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாபின் போட்டாச்சு. இதை வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிற பாபினோட த்ரெட்டை வந்து நம்ம நீடில் கொண்டு வரணும் இல்லைங்களா, அது எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு லூப்பாக மாற்றி கொண்டு வந்து நம்ம உள்ளே விடணும். ஸோ ஒவ்வொன்றா கொண்டு வந்துடலாம் நம்ம. நெக்ஸ்ட் இந்த இதில் கொண்டு வரணும். இங்கே ஒரு லூப் இருக்குது பாருங்கள், அந்த லூப்பில் கொண்டு வரணும். அந்த சிசர் சிம்பிளுக்கு கீழே ஸ்ட்ரைட்டாக இருக்கும், அதில் கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே நீடில் இருக்குது. நீடில் வந்து எப்படி இந்த த்ரெட்டு பாஸ் பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே லெஃப்ட் சைட்லேருந்து கொண்டு வரணும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரைட்ல இருந்து இப்படி கொண்டு வந்துடுவாங்க, அது ராங்கு. இந்த லெஃப்ட் சைட்லேருந்து நம்ம கொண்டு வரணும். லெஃப்ட் சைடு ஹேண்ட்லேருந்து நீடில் கிட்ட இங்கே கொண்டு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டு ரைட்டு த்ரெட் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு கொரி கேட்டிருக்காங்க. கொரி நம்பர் 2 என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற த்ரெட்டை இந்த த்ரெட்டு கூட என்னால் எடுத்துகிட்டு வர முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா, இந்த நீடில் போட்டுக்கிற த்ரெட்டை கையில் பிடிச்சிக்கோங்க. லைட்டாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப, ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்கன்னா வந்து வைண்ட் ஆகாது. இதை பிடிச்சிட்டு இங்கே ஹேண்ட் வீல் இருக்குது பாருங்கள், இந்த ஹேண்ட் வீலை ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா கீழே இருக்கிற அந்த த்ரெட்டை போய் இந்த த்ரெட்டை இழுத்துட்டு வந்துடும். எப்படின்னு பாருங்கள். இந்த ஹேண்ட் வீலை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹேண்ட் வீலை இப்படி பார்த்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். பேக் சைடு பார்த்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ண பண்ண ஒரு 2-3 செகண்ட்ஸில் இந்த த்ரெட்டு போய் இந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு வந்துடும்.
வந்துருச்சு. நல்லா பாருங்கள், டபுள் த்ரெட்டு தெரியும் இப்போ உங்களுக்கு. இங்கே தெரியுதுங்களா? டபுள் த்ரெட் இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணால் விடாமல் கையில் விட்டுறாமல் அப்படியே எடுத்து வெளியே கொண்டு வந்துடணும். ஒரு வித்தின் 2 செகண்ட்ஸில் என்ன ஆகிடும்னா அந்த த்ரெட்டு இந்த த்ரெட்டை கூப்பிட்டு வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ வந்த த்ரெட்டை அப்படியே நம்ம பேக் சைடில் கொண்டு போய் போட்டுடணும். ஸோ மேஜரான டவுட்டே பார்த்தீங்கன்னா என்னால் கீழே இருக்கிற த்ரெட்டை மேலே கொண்டு வரலன்றது தான். இந்த கிளிப்பிங்கை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த ஹேண்ட் வீலை இந்த பக்கம் திருப்பணும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்படி திருப்பிட்டீங்கன்னா அது வந்து ரிவர்ஸ் ஆன மாதிரி ஆகிடும், வெளியே வராது. இந்த பக்கம் இப்படி திருப்பிட்டு வரணும். பேக்வேர்டில் திருப்பினீங்கன்னா ஒரு 2-3 செகண்ட்ஸில் வரும். வரலைன்னா கொஞ்சம் ஒரு 5 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அழகாக அது உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்துடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டில் போட்ட த்ரெட்டை இந்த லைனில் விட்டுடுங்க, நீங்கள் கையில் பிடிக்க வேண்டாம். இந்த லைனில் விட்டுட்டிங்கன்னா அது அங்கே அப்படியே ஸ்டேபிளாக நிற்கும். நீடில் இருக்கிற த்ரெட்டை மட்டும் கையில் பிடிச்சா போதும். அப்புறம் அது வெளியே வந்துடும். வெளியே வந்த உடனே அந்த த்ரெட்டை கொண்டு போய் பேக் சைடு விட்டுருங்க, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். பேக் சைடு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பக்கம் நீடிலிருந்து இப்படி கீழே விட்டு, இங்கே பாருங்க, இது கீழே விட்டு வெளியே விட்டுட்டீங்க அப்படின்னா போதும். கீழே ஒரு பெடல் மாதிரி இருக்கு இல்லைங்களா, குதிரைன்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போய் இப்படி பேக் சைடில் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இப்போ நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னா இங்கே இருக்கிற இந்த இதை லெவரை மேலே தூக்கி விட்டுட்டிங்கன்னா இது மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் இங்கே கிளாத்தை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கிளாத்தை வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ண மறந்துடக்கூடாது. வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ரெண்டு த்ரெட்டுமே வந்து உள்ளே இறங்கிடுச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச்சு போடும்போது பெடலை நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க, அழகாக வரும். நிறைய பேர் லூஸ் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க, ஸ்டிச் வந்து ரொம்ப லூஸாக விழுகுது அப்படின்றாங்க. அது என்ன டவுட் அப்படின்னா, இங்கே லோ ஹைன்னு இருக்குது. நீங்கள் வந்து லோவில் வச்சுட்டு நீங்கள் பெடல் பண்ணீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா ஸ்டிச்சஸ் வந்து தூர தூரமாக லூஸாக விழுகும். அது வந்து ஒன்றா ரெண்டா அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டிச்சஸ் தான் இந்த லோ இதில் வந்து விழுகும். அதோட ஃபங்க்ஷனே வந்து லோவாக தான் இருக்கும். ஹையில் வந்து நீங்கள் எப்பவுமே மாற்றிக்கணும். ஹையில் விழுகும்போது என்ன ஆகும்னா நல்லா ஸ்டிச் விழுகும், நல்லா ஸ்ட்ராங்காக விழுகும். அதே மாதிரி ரொம்ப க்ளோஸராக விழுகும். ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி ரெண்டுமே க்ளோஸராக விழுகும். ஸோ இது வந்து தேர்ட் டவுட்டாக நிறைய பேர் கேட்டாங்க, லாங் ஸ்டிச் விழுகுது, ஹை ஸ்டிச் விழுகுது அப்படிங்கிறது. ஸோ இதுதான் அதோட கிளாரிஃபிகேஷன். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய டவுட்ஸ் வந்து இதில் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு இதுக்கு மேலே வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ நாங்கள் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறோம். Bye bye friends, see you.